நம்மளோட குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்மளோட குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது வந்துட்டு ஒரு புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் வரப்போகுது. Qualityorganicgarden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் கார்டனிங்கை பற்றியோ இல்லை கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சாலும் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மணி பிளான்ட்டு நல்லா செழித்து வளர்கிறதுக்கு என்ன மாதிரி மண்கலவை ரெடி பண்ணி மணி பிளான்ட்டை வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மண்கலவை வந்து நம்ம தோட்டத்து மண், எந்த தோட்டத்து மண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு தோட்டத்து மண்ணை எடுத்துக்கோங்க. பூச்சி இருக்கிறது, எறும்பு இருக்கிறது அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல தோட்டத்து மண் இருக்கும் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. கூடவே அது ஒரு பங்கு எடுத்துக்கிட்டு ஒரு பங்கு வந்துட்டு Cocopeat ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பங்கு தோட்டத்து மண்ணும் ஒரு பங்கு வந்துட்டு Cocopeat தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வேப்பம் புண்ணாக்கு வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சாம்பல் சேர்த்துக்கோங்க. இது எதுக்கு நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேரல்கள் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இது வந்துட்டு உட்டாஷ் வந்துட்டு நம்ம ஃபங்கஸ் எதுவும் வராது, நம்ம மண்ணில் வந்துட்டு ஃபங்கஸ் பிரச்சனை எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்துட்டு உட்டாஷ் சேர்த்துருக்கோம். இப்போ வந்துட்டு சீவீட் லிக்விட் இருக்குது இல்லைங்களா, கடல் பாசி, அந்த கடல் பாசியை வந்துட்டு ஒரு 5 ml 1 litre தண்ணியில் கலந்து நம்ம அந்த மண்ணில் தெளித்து விட்டுறோம். இதை தெளிச்சுட்டு நம்ம நல்லா மண்ணை மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, மண் வந்துட்டு சீக்கிரமாக மக்கும். எப்போவுமே சூட்டோட சூடாக நம்ம வந்துட்டு மண் கலவை வைக்கக்கூடாது. ஒரு 2 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம செடிங்களை ரெடி பண்ணணும். இப்போ மண் கலவை ரெடி ஆயிடுச்சு, ஒரு நாள் ஃபுல்லாக விட்டாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மணி பிளான்ட்டை நட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்துட்டு நான் 10 இன்ச்சு பாட்டு மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசெல்லாம் வேண்டாம், மணி பிளான்ட்டுக்கு 10 இன்ச்சு பாட்டே ரொம்ப அதிகம்தான். அதுவே நம்ம யூஸ் பண்ணால் அதுலேயே அழகாக பிடிச்சி வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு 10 இன்ச்சு பாட்டை எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு ஃபுல்லாக 2 ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. நம்ம தான் ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போடுற மாதிரி இருக்கும் நம்ம கிட்ட வாங்குகிற பாட்ஸு. நீங்கள் இதே பிளாக்கில் வாங்கினீங்கன்னா ஹோல்ஸ் வந்து அவங்களே போட்டு தருவாங்க. ப்ரௌனை பொறுத்த வரைக்கும் பாட் வந்து நம்ம தான் ரெடி பண்ணணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா பாட்டிங் சாயில், அதை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து 1 kg பேக்கெட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ மணி பிளான்ட்டை வந்துட்டு இது பாருங்கள், சின்ன தொட்டியில் தான் மணி பிளான்ட் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம பாட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வேர் நல்லா வளர்ந்த செடியாக எடுத்து நம்ம வந்துட்டு கொஞ்சம் மண்ணை உதிரி விட்டுட்டு நம்ம தொட்டியில் வச்சு விட்டுடலாம். மீதி வந்துட்டு ஃபுல்லாக அந்த பாட்டிங் மிக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதையே நம்ம ஃபுல்லாக கொட்டி விட்டுடலாம். சைடெல்லாம் கொட்டி விட்டுட்டு இப்போ அதை நல்லா லெவல் பண்ணிட்ட பிறகு ஒரு நீட்டமான குச்சி வச்சுட்டு அதை வந்து நம்ம சப்போர்ட்டுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா மணி பிளான்ட் வந்துட்டு நல்லா அந்த குச்சியை சுற்றி வளர ஆரம்பிச்சிடும் அப்போ தான். அதனால் வந்துட்டு இப்பயே நம்ம வந்துட்டு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு அந்த மணி பிளான்ட்டை வச்சு அந்த குச்சியில் நல்லா லைட்டாக அந்த ஸ்டெம்மை சுற்றி விட்டுட்டு டேக் அடித்து விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல க்ரோத் இருக்கும். இனிமேல்ட்டு வந்துட்டு நல்ல க்ரோத் இருக்கும்.
இப்போ தொட்டியில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பேஸ் வந்துட்டு பாட்டிங் சாயில் போட்டுட்டு செடி வச்சு அதுக்கு ஒரு சப்போர்ட்டும் கொடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்க பாட்டிங் சாயிலையும் நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணிவிட்டு நம்ம தொட்டி இருக்குது பாருங்கள். இப்போ 10 இன்ச்சு தொட்டினா தொட்டி மேலேருந்து 2 இன்ச்சு கேப் விட்டு நீங்கள் வந்துட்டு அது வரைக்கும் மண் ஃபில் பண்ணணுங்க. அப்போ தான் வேர் வந்துட்டு கரெக்டான லெவலில் அழகாக வளர ஆரம்பிக்கும். இல்லைன்னா மண் கம்மியாக இருந்துச்சுன்னா வேர் தெரிஞ்சதுன்னா வெயில் பட்டுதுன்னா வெயில் போயிடும். சரிங்களா? ஸோ இப்போ வந்துட்டு மணி பிளான்ட்டை வந்து ஆஃப் ஷேடட்லேயே வைக்க ஆரம்பிங்க. நீங்கள் வந்து ஃபுல் சன்லைட்டில் வைக்க வேண்டாம். வீக்லி ஒன்ஸு, அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம வந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 ஹவர்ஸ் சன்லைட்டில் இருந்தால் போதும். அதுக்கு தேவையான அதுக்கு நியூட்ரியன்ஸ் அதுக்கு கிடச்சிரும். ஆனால் மணி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆஃப் ஷேடடில் வச்சிங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் இருக்குங்க. இப்போ நம்ம பாட்டிங் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு தண்ணி நல்லா கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் வந்துட்டு நம்ம தண்ணி நிறைய கொடுக்கணும். ஏன்னா அந்த தண்ணி வந்துட்டு ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷாக் இருக்கும் வந்து செடியில். ஸோ அதனால் தண்ணி கொடுக்கும்போது வந்துட்டு அந்த டிரான்ஸ்பரண்ட் ஷாக் குடஞ்சி செடி வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமாக வளர ஸ்டார்ட் ஆகும். மணி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் டெய்லி 2 வேளை தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு வாட்டி தண்ணி ஊற்றி விடுங்க. கொஞ்சமாக ஒரு அரை மக்கு தண்ணி ஊற்றி விடுங்க போதும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.